அண்மை செய்தி. இந்திய ராணுவத்தின் திறன்களை வெற்றிகரமாக வெளிப்படுத்தும் வகையில் operation sindoor அமைந்ததாக இந்திய ராணுவம் விவரங்களை வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவின் நோக்கங்களை அடைய பல்வேறு துல்லியமான ராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்திய ராணுவம் தீவிரவாதிகளின் ஒன்பது தளங்கள் மீது ஒருங்கிணைந்த துல்லியமான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டன என்றும் இந்திய ராணுவம் விவரங்களை வெளியிட்டிருக்கிறது. இந்திய ராணுவத்தின் திறன்களை வெற்றிகரமாக வெளிப்படுத்தும் வகையில் operation sindoor அமைந்ததாக இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்தியாவின் நோக்கங்களை அடைய பல்வேறு துல்லியமான ராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இந்திய ராணுவம் தீவிரவாதிகளின் ஒன்பது தளங்கள் மீது ஒருங்கிணைந்த துல்லியமான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதாகவும் இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்திய ராணுவத்தின் திறன்களை வெற்றிகரமாக வெளிப்படுத்தும் வகையில் operation sindoor அமைந்ததாக இந்திய ராணுவம் விவரங்களை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது operation sindoor கடைசி இரண்டு நாட்கள் நடந்த விவரங்களை நேற்றைய தினம் ராணுவ முப்படை அதிகாரிகள் விரிவாக கிட்டத்தட்ட ஒன்றே கால் மணி நேரம் விளக்கமாக பதிலளித்தனர். அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த operation sindoor மூலம் என்ன இலக்கு அடையப்பட்டிருக்கிறது, எந்த முறையில் தாக்குதல் நடத்தப்பட்டது, பாகிஸ்தான் தரப்பில் எங்கெங்கு சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பது குறித்த கூடுதல் புகைப்படங்களை வெளியிட்டு அது குறித்த விளக்கங்களையும் வந்து தற்போது ஒன்றிய அரசு வந்து உறுதி செய்திருக்கிறது. அதற்கான படங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றன. விரிவாக விளக்கப்பட்டது. தற்போது சில கூடுதல் விவரங்களும் இதன் மூலம் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பிரம்மோஸ் உள்ளிட்ட ஏவுகணைகள் வந்து பயன்படுத்தப்பட்டதை தற்போது உறுதி செய்திருக்கிறார்கள். அதாவது ஜகோபாபாத் இராணுவ தளம் மீது தாக்குதல் நடத்துவதற்கு பிரம்மோஸ் பயன்படுத்தப்பட்டதாக தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று எஃப் பதினாறு, ஜே எஃப் பதினேழு ரக விமானங்களும் வந்து தாக்குதலுக்கு வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது பாகிஸ்தான் தாக்குதலை முறியடிப்பதற்கு இந்த பதிலடி கொடுக்கும் போது இந்த விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பிரம்மோஸும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. என்னென்ன இராணுவ நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன என்பது குறித்த விபர விரிவான விவரங்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதே போன்று இராணுவ நடவடிக்கை அல்லாத மற்ற அரசியல் நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்த விவரங்களும் வந்து தற்போது வெளியாகி இருக்கின்றன. இந்த operation sindoor தொடங்கியது முதல் தற்போது வரை என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது குறித்த கூடுதல் விவரங்களும் அதே போன்று புகைப்படங்களும் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றன. எங்கெங்கு தாக்குதல் நடத்தப்பட்டன, தாக்குதலுக்கு முன்பு பாகிஸ்தானுடைய விமான அந்த போர் நிலையங்கள் வந்து எப்படி இருந்தது, தற்போது அந்த விமான தளவாடங்கள்லாம் எப்படி இருக்கின்றன, தாக்குதலுக்கு பிறகு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது போன்ற கூடுதல் படங்களும் ஆவணங்களும் தற்போது வெளியிடப்பட்டிருக்கின்றன.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.